கொலை கொள்ளை கற்பை பெற்று வைக்கின்றாய், அதற்கு நீதி கேட்டு வந்திருக்கின்றாயா? டேய், நீதி கேட்கறா நீதி.
நீதியாவது உங்க அம்மா
டேய், போறா
பூ மூட்டை மாதிரி பேசுற, என்ன கேசுனே தெரியல.
டேய் பயலே, டேய்
யாரா முதல்ல?
இந்த பெண்ணை எங்க பார்த்தா போல் தெரிகிறது?
பாத்துக்கிறியா?
அந்த பாரு.
என்னடா கேஸ் இது?
ஐயோ,
அம்மால வைக்க போற கேஸ்
ஏய், இந்த பெண்ணை என்ன இங்க தூக்கி?
காரணமா தான் தூக்கி வந்துக்கிறான்.
ஏய், பயமா இருக்குடா.
டேய், நடந்தது என்ன?
ஐயா கொலை, ஐயா கொலை, மாபெரும் கொலை ஐயா, மாபெரும் கொலை.
ஏய், கொலை கொலை, ஆ, மாபெரும் கொலை நடந்திருக்கிறதா?
கொலையா? கொலை என்றால் என் கொலையா நடக்குகிறது?
நடுங்காதா பின்ன?
இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் நான் இருக்கும் பொழுது இந்த பெண்ணை யார் கொலை செய்திருப்பார்கள்?
கொலை செஞ்சதே நீ.
அமைதியாயிரு, என்ன நடக்கும் என்று பார்க்கிறேன்.
டேய், நீதி தவறாதே. இந்த மன்னனுடைய ஆட்சியிலே இந்த கொலை வந்திருக்கிறது. இந்த கொலை யார் செய்திருப்பார்கள்?
மன்னா, நீதி தவறாத நமது நாட்டில இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
என்னடா நாட்டிலே உண்மைதான்.
இந்த கொலை செய்தது யார் என்று எனக்கு தெரியும்.
சபாஷ்.
டேய்,
மாலை ஒரு சான்ஸ் கட்டணம் கொடுத்தா
கொலை செய்த யாருன்னு உனக்கு தெரியுமா?
நன்றாக தெரியும்.
கொலைங்க இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்த கண்டுபிடித்து விட்டால் தக்க சன்மானம் வழங்கப்படுதா?
உண்மையாக, சத்தியமாக.
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக.
ஆ, கணம் கோட்டான் அவர்களே, இதற்கு சரியான சீதபேதியா?
கோட்டார் அவர்களே, நீதிபதி
நீதி தவறாத நமது நாட்டில இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
யாரா
சொல்றேன்.
யாரா?
யார் கொலை செய்தது?
யார் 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 கொலை செய்தது?
யார் கொலை செய்தது? யார் கொலை செய்தது? யார் கொலை செய்தது? யார்?
யார் யார் யாரா?
யார் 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 யார்?
யார் யார சொல்றா?
இவன் நம்மள கொலை பண்ணிட்டான். கொலை செய்தது யார் என்று கேட்கிறார்கள். சொல்லட்டுமா?
கொலை செய்தவன் யார் என்று உனக்கு தெரியுமா?
நன்றாக தெரியும்.
அவன் எப்படி இருப்பான்?
அவன் முகம் பூசணிக்காவில் படம் வரைஞ்சதை போல இருக்கும்.
அப்படியா? சொல் பார்க்கலாம்.
இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்தவன் மன்னா.
ம் ம்
யாரா? பயப்படாம சொல்லு, நான் இருக்கேன், பயப்படாத.
நீ இருக்கிறதுனால தட கம்பெனில பயமா இருக்குது.
பயம் உனக்கு கடைசி வரைக்கும் இருக்கும்.
கொலை செய்தவன் யார் சொல் பார்க்கலாம்.
எந்த ஊர்ல உத வாங்க வைப்பியோ என்ன நடக்குமோ?
கொலை செய்தவன் யாரா? யார்
ஐயோ குத்துறா ஐயம்மா, ஐயோ கோட்டை வெளியே வர மாதிரி.
ஏ யாரா?
கொலை செய்த யார் சொல்லு?
ஐயோ, எவனோ கொலை பண்ண.
கொலை செய்த யாரு?
எவ்வளோ சத்தா நம்ம உயிரை நம்ம தான் காப்பாத்திக்கணும்.
சொல்ல.
கொலை செய்தது யார்?
யாரா?
கொலை செய்தவன் தான் செய்திருப்பான்.
ஆமா, இந்த கொலையை செய்தவன் யாரப்பா?
ஐயா, இந்த கொலையை செய்தவன் உங்கள் நாட்டில் தான் இருக்கின்றான் ஐயா.
எந்த நாட்டிலா?
ஏன் இந்த நீதிமன்றத்தில் இருக்கின்றான்.
எந்த நீதிமன்றத்திலா? யார் அந்த சதிகாரன்?
ஆமா ஐயா, கற்பழித்து கொலை செய்த அந்த கொடியவன் யார் தெரியுமா? உன் நாட்டு அமைச்சர் கருணாகரன் தான்.
யார்?
இல்லை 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 இல்லை,
ஐயோ பாடு பாடு மாட்டிக்கணும்.
கொலைகாரன் நான் அல்ல. இவனை ஒரு வேலையில வச்சு பையன் என் மனைவியை பறி ஆசைப்படுகிறான்.
ஐயா, இல்லை ஐயா, கொலை செய்தவன் இவன் தான்.
போது நான் நிறுத்தி
நிறுத்திட்டு போங்கடா
அம்மா,
என்னுடைய அரண்மனைக்கு அனுமதி இல்லாம வந்ததே தவறு.
வாயிலண்ணா.
வந்தது இல்லாமல் இந்நாட்டு அமைச்சரை பார்த்து கொலைகாரன் குற்றவாளி என்று உரைக்கின்றாயே, இதுவா தர்மம்? இதுவா நீதி? நீதி தவறாமல் நீதி வழங்கும் இந்த நீதிமன்றத்துக்கு ஓடி வந்து இந்நாட்டு அமைச்சரை பார்த்து கொலைகாரன் சொல்லலாமா? அவர் யார்? எப்பேற்பட்டவர்? இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அரும்பாடுபடுகின்றார். அப்பேற்பட்ட உத்தமரை பார்த்து கொலைகாரன் என்று உரைக்கின்றாயே, கொலைகாரன் என்று உரைக்கலாமா? கொலைகாரன் என்று உரைத்தவுடைய நாக்கை துண்டித்திருக்க வேண்டும்.
பாது நிறுத்துங்கள் அம்மா.
என்னப்பா?
எனக்கு என்னவோ அமைச்சர் மீது தான் சந்தேகமாக இருக்கின்றது. இத்தனை பேர் இருக்கிற அரசபையில் ஏன் இவர் அமைச்சர் மட்டும் சொல்ல வேண்டும்? அப்படி பார்க்க போனால் இந்த கொலையை செய்தது அமைச்சராக தான் இருக்கும் என்று நான்
இல்லை இல்லை இல்லை, இந்த பெண்ணை நான் கொலை செய்யவில்லை. இந்த பெண் யாருன்னு எனக்கு தெரியாது. நான் சொல்றது அத்தனை உண்மை. மேலே பூமாதேவி, கீழே ஆகாயோட சர்ச்சாங்க. இந்த பெண்ணை நான் கொலை செய்ய, ஐயோ மாத்தி மாத்தி சொல்லிட்டேனே. ஓ கையில ஒத்துறாடே, கையில ஒத்துறா எனக்கு.
ஒதுராதான் பின்ன தவளை வாயால கச்சிட்டு மாட்டிக்கிற மாதிரி இவன் ஏன் மாட்டிப்பான் பழுக்கு.
ஐயோ மாத்தி மாத்தி சொல்லிட்டா.
மேலையா பூமாதேவி காலை கலப்பிக்கிறான்.
ஏ இல்லடா டேய்,
என்னத்துக்கு என்னத்தான் குடிப்ப இப்படி ஓடின்னு கிடப்ப?
ஐயோ மாத்தி சொல்லிட்டேனே.
சூத்த கீப்பானுங்க வாங்கிக்கணும் வா.
டேய் எங்க போதேடா?
வாரமாடா பாடு.
அப்பா, எனக்கும் இந்த அமைச்சர் மீது தான் சந்தேகமாக இருக்கின்றது.
மகளே,
அவர் ஒரு வார்த்தை கூறினாரே, அதை செவிகுடுத்து கேட்டீர்களா?
என்னம்மா சொல்ற?
மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாய வாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை இவன் தான் செய்திருக்க வேண்டும்.
எவன்?
இளவரசி, யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசுகிறாய்?
இவன் இவன்
இப்போதுதான் பட்டப்படிப்பு முடித்து விட்டு தாயகம் வந்திருக்கிறாய். உன் தாய் தந்தை பார்ப்பதற்காக.
உண்மை.
பெரியவர்கள் நாங்க பேசும் பொழுது சின்ன பொண்ணு பேசக்கூடாது. நீ தலை இருக்க வால் ஆடக்கூடாது.
ஆமா. ஆ
கொலைகாரன் யார் என்று இதற்கு மேல் தான் தெரியும். என்னடா சொல்ற?
ம் முக்காத மூத்திரம் பெஞ்சிப்ப
போதும், நிறுத்துங்கள் உங்களுடைய வார்த்தையை. அமைச்சரே, இந்த நீதிமன்றத்தில் பெரியவர் சிறியவர் வித்தியாசம் கிடைக்காது. யார் வேணாலும் நீதியை எடுத்துக் கூறலாம். நீங்கள் ஒரு புறமாக இருக்க வேண்டும்.
ஓ
அப்பா, சரியான முறையில் விசாரித்து இவனுக்கு நீங்கள் தகுந்த தண்டனை வழங்க வேண்டும்.
மகளே,
இவனுக்கு
டேய் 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 அப்படியே கூசட்டிய வாடா இங்க.
சொல்ற கோயம் செட்டு.
டேய் போடா வாங்க. கண்டால் பார்ப்பது பொய், காதால் கேட்பது பொய்.
போய் உண்மை உண்மை உண்மை.
தீர விசாரித்து கொலைகாரன் யார் என்று கண்டுபிடித்து என்ன சொல்லுகிறான்?
அதான் தீர கொலை வைத்தா பல.
ஏய், கொலைகாரன் யார் என்று கண்டுபிடித்து தக்க தண்டனை கொடுக்க வேண்டுமாடா.
கொலைகாரன் யார் என்று கண்டுபிடித்து எப்படியா பையனுக்கு தூக்கு தண்டனை.
உண்மைதான்.
நீ ஏன் மாட்டிக்கிறப்போ சும்மா தான் சும்மா காட்டினா பேசுவ. சும்மா காட்டியா
ஆமா, கொலை என்று உரைக்கின்றாய், கொலை என்று உரைக்கின்றாய்.
ஐயா,
இந்த கொலை நடந்த இடம் எங்கே?
இந்த கொலை நடந்த இடம், இந்த கொலை நடந்த
எங்கே?
உம்மால எங்க
இடம், இந்த
அவன் உளறுகிறான், நல்லா உளறுகிறான். அவன் உன்னை போல உளறுகிறான்.
இந்த கொலை நடந்த இடம் பச்சாமரை குளம்.
ஐயோ ஐயோ,
ஒற்ற அமரை குள்ளம் பையன் உக்காந்து பார்த்த மாதிரியே சொல்றான். ஐயோயோ வேணாம் எடுக்க சொல்லு, கிளம்பலாம் நம்ம.
கொலை நடந்த இடம் அந்த பொத்தாமரை குளம்.
அந்த பொட்டாமரை குள்ளம்
நாட்டிற்கு தண்ணீர் பஞ்சம் அதிகம்.
உண்மை
பொத்தாமரை குளத்திற்கு எத்தனையோ பெண்கள் தண்ணீர் எடுத்து வருவார்கள்.
மன்னா, மறுக்கப்படாத உண்மை இது.
உண்மைதான்.
இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் ஒருவர் இல்லை என்றால் ஒருவர் பார்த்திருக்கலாம்.
கொலை செய்திருந்தால் உண்மைதானே?
அப்படியே இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் இதற்கு யாரா சாட்சி?
சபாஷ், இந்த கொலைக்கு சாட்சியா?
சாட்சியா?
யார் சாட்சி?
சாட்சியா? இந்த கொலைக்கு சாட்சியா? ஐயா, நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, நீதி தேவனில் நரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் ஏன் கல்லானால் மனம் கல்லாய் போன மனிதர்களானே.
சதி செயல் செய்பவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
அமைச்சரா சதிகாரன், அட பாவி.
அட பாவிகளா, அட துரோகிகளா,
சதித்தையும் செய்பவன் புத்திசாலி, சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரி,
சதிகாரன்
உண்மையை சொல்பவன் சதிகாரன். இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
ஐயா, இந்த கொலைக்கு சாட்சி யார் என்று கேட்கிறீர்களே, இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா?
என்ன உண்மைதான்? யார்
இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா?
யார் சாட்சி?
இந்த விண்ணையும் இந்த மண்ணையும் கட்டி காக்கும் அந்த கடவுள் தான் சாட்சி ஐயா. அந்த கடவுள் தான் சாட்சி. அந்த கடவுள் தான் சாட்சி ஐயா.
வாய வெண்ணையும் மண்ணையும் கட்டி காக்கக்கூடிய கடவுள் தான் சாட்சியா?
என்ன சொன்னாவ? கடவுள் சாட்சி என்று சொல்கிறான். அந்த கல்லாக இருக்கும் கடவுள் சாட்சி வந்து சொல்லட்டும். நான் தான் கொலைகாரன் என்று நானே ஒப்புக்கொள்கிறேன்.
அண்ணா, கல்லாக இருக்கக்கூடிய கடவுள் எப்படிங்க சாட்சி சொல்ல வருவான்?
என்னடா வரவே மாட்டான்.
கஞ்சிக்கு இல்லாத ஏழை பையன் சொல்றானே. ஒருவேளை கல்லாக இருக்கக்கூடிய கடவுள் சாட்சி சொல்ல வந்தானா ஊர்ல எத்தனை நாட்டாமக்கார் மாட்டுவாங்க தெரியுமா?
வந்தா
கண்டிப்பாக
கல்லாக இருக்கும் சாட்சி கிடையாது, கண்ணால் பார்த்த சாட்சி
கண்ணால் பார்த்த சாட்சி வேண்டும்.
சாட்சி வேண்டும்.
ஏதாவது இருக்கிறதா? எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா சொல்வதெல்லாம் உண்மை.
ஆமா, உறவைய கொலை நடந்த கொட்டாவரை குளம் இறந்து பிணமாக கிடப்பது யார்?
ஆமா ஐயா. ஐயா, இதோ இறந்து பிணமாக கிடப்பது யார் தெரியுமா?
யார்?
இதோ இறந்து பிணமாக
மரணம் என்று தூதுவன்
இதோ இறந்து பிணமாக கிடப்பது என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுகந்தி ஐயா.
யார்? ஆ, தங்கச்சி சூத்தி ஆயுது.
சுகந்தி ஐயா, ஏன் தங்கச்சி ஐயா.
ஏய் சூத்திடா. உனது பெயர்
என் பேர் சுந்தர் ஐயா.
சுண்டுலா? கருப்பு சுண்டுலா வெள்ளை சுண்டுலா?
ஏய்,
ஏழை சுந்தர். சுந்தர் தீர விசாரிங்கள் மன்னா. மன்னா நீ பயப்படாத, மறக்காத போ.
என்ன அவள உனக்கு தங்கை. என்ன சொன்ன? என்ன சொன்ன?
ஆ, சபையிலே மாபெரும் சபையிலே குரு துரோணாச்சாரியார், குரு பெரியோர்கள், கிருபாச்சாரியார், அஸ்வத்தாமன்
ஆமா, அவள உனக்கு தங்கை, அவளுக்கு நீ அண்ணன்.
ஆமா ஐயா, உண்மைதான் ஐயா.
இந்த தங்கைக்காக இந்த அண்ணனுக்கு ஒரு சாட்சி சட்டத்திற்கு ஏற்கவே ஏற்காது. சொந்தக்கார சாட்சி செல்லவே செல்லாது. சாட்சி இல்ல வழக்கு, சாரீரம் இல்லாத சங்கீதம், ஏட்டு சுரக்காய் கூட்டுக்கு உதவாது.
என்றார். வழக்கு சங்கீதம் உதவாது.
பிடித்த தூக்கிடாத தூக்குடா பிணத்தை
ஐயா, என் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவன் உன் நாட்டு அமைச்சன் என்று நான் பலமுறை எடுத்துக் கூறியோ, நான் ஒரு ஏழை என்ற காரணத்தினால் எதை உதாசீனப்படுத்திட்டீங்களே ஐயா. என் தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி செல்லாதா?
செல்லவே செல்லாது.
செல்லாதுடா
என் தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி செல்லாதா ஐயா?
என்ற கண்ணு செல்லாதுடா.
என் தங்கையின் சாவிற்கு நீதி வேண்டும், என் தங்கையின் சாவிற்கு நியாயம் வேண்டும் என்று நீதிமன்றம் வந்தேனே. நான் ஒரு ஏழை என்ற காரணத்தினால் என் சாட்சியை ஏற்றுக்கொள்ள மறுத்து விட்டீர்களே ஐயா. இது எப்படிப்பட்ட நாடு, எப்படிப்பட்ட மா மன்னர்களா வாழ்ந்த புண்ணிய பூமி. ஒரு பசுவின் கன்றுக்காக தன் மகனை தேர்கன்று கொண்டாரே மனித சோழன்.
அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது?
ஏ
மன்னா.
ஒரு புறாவுக்காக தன் தந்தையை அறுத்தரித்தாரே சிவ சக்கரவர்த்தி.
ஆ
அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது?
ஏ ஓ
ஒரு முல்லை கொடிக்காக தன் தேரைய பரிசாக கொடுத்தாரே பாரி வள்ளல்.
ஓ
அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது? ஐயா, என் தங்கச்சி பச்சை மண் ஐயா, உனக்கு அனுபவமே தெரியாது ஐயா.
அச்சோ, மண்ணன் தாண்டா பேசிங்கிறாங்க.
அந்த பச்சை மண்ணை படுபாவி வாழ்க்கையை சீரழித்து கொலை செய்து விட்டானே. என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தனிமையில் வாடுகின்றனோ, என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தனிமையில் தவிக்கின்றனோ,
சரியில்ல
ஏ
இந்த ஏழை என் வயிறிருந்து சாபத்தை தர போறேன் ஐயா.
ஆமா ஆமாமா
இந்த ஏழை என் வயிறிருந்து சாபத்தை தர போறேன். என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தனிமையில் தவிக்கின்றனோ, அதே போன்று உன் நாட்டை இழந்து,
வராதீங்க வராதீங்க,
என்ன?
நாட்டு மக்களை இழந்து, பெற்றெடுத்த பிள்ளைகளை மறந்து, கட்டிய மனைவிழந்து நடு வீதிக்கு அனாதையாக வருவான்.
வேணாம் ஐயா, வேணாண்டா.
இதுவே இந்த ஏழை தந்த சாபம், இதுவே இந்த ஏழை தந்த சாபம், இதுவே இந்த ஏழை.
தூக்குடா படுத்த தூக்குடா படுத்த தூக்குடா படுத்த தூக்குடா தூக்குடா படுத்த தூக்குடா. ஏய் போடாங்க. என்ன சொன்னாவ? என்ன சொன்னாவ? ஏய் என்ன சொன்னாவ?
ஜுராசிக் பார்க்.
அந்த ஏழை என்ன சொன்னாவ?
அட செவுட்டு மண்ணா.
ஏய் புறவைய
மன்னா, இவனை விடுங்கள். வாருங்கள். இப்படி ஒரு ஏழை கொடுக்க சாபம் உனக்கு என்ன பலிக்க போகிறதா?
எனக்கா வலிக்கும்.
உனக்கு கவலை வேண்டாம், அமைதியாக புறப்படுங்கள்.
உண்மைதான்.
உன் நாட்டையும் உன் வீட்டையும் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
நீங்கள் இருக்கும்போது கவலையே கிடையாது. சபை
கலையெல்லாம்
மண்ணா,
செல்லட்டும்.
புறப்படுங்கள்.
போகும் பொழுது நினைவு கொள்ளுங்கள், பந்தம் கலைக்கக்கூடாது, பட்டை இட வேண்டும்.
என்னடா? ஏன்? எதற்காக?
சென்று வாருங்கள்.
ஏய் யாரு?
அந்த ஏழை கொடுக்கும் சாபம் ஒண்ணுமாக அது போங்க.
ஏய் எனக்கான நடக்கும்.
ஆமாங்க.
அவன் கொடுக்கும் சாபம் எனக்கா வலிக்கும்? எனக்கான வலிக்கும்?
ஆ படிக்காது, போங்க போங்க, போட்டி குடிச்சிட்டு போடுங்க, வரங்க.
ஏய் வரண்டா.
அடே கருணாகா, ஏய் என்னடா பாக்குற? என்ன என்னடா? அடே கருணாகா, ஏழ்மை குடியில் பிறந்த பெண்ணை கற்பழித்து கொலை செய்ததும் இல்லாமல் நீதிமன்றத்தில் நான் கொலை செய்யவில்லை என்று பொய் வார்த்தை உரைப்பாய். நிச்சயமாக இந்த கொலையை நீதான் செய்திருக்க வேண்டும்.
அந்த கொலையை நான் செய்தானா?
ஆமாண்டா.
அந்த பெண்ணை நான் தான் கொலை செய்தேன் என்று உனக்கு எப்படி தெரியும்?
ஏண்டா நீதிமன்றத்தில் பார்த்தேன், உன்னுடைய முகத்தை பார்த்தே தெரிந்து கொண்டேன்.
எப்படி
இந்த கொலையை நீதான் செய்திருக்க வேண்டும்.
எப்படி சொல்ற?
இளவரசி,
நீ யாரு? நீ நீ எப்பேற்பட்டவன்?
கண்ணால் பார்ப்பதும் போய், காதால் கேட்பதும் போய், தீர விசாரிப்பதுமே. இந்நாட்டு அமைச்சர் கொலை செய்ததை உன் கண்களால் பார்த்தாயா?
என்னுடைய கண்களால் பார்க்கவில்லை. டேய், நீதிமன்றத்தில் ஒரு வார்த்தை கூறினானே, அது செவிடுத்து கேட்டாயா?
எப்படி? என்ன கூறினேன்?
என்ன வார்த்தை அது?
மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாய வாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை இவன் தான் செய்திருக்க வேண்டும்.
ஓ, நீ தண்டப்பாடு ஓடிட்டு இருக்கிற குடிக்காதடான்னு எத்தனையோ முறை சொல்லுவேன். நாடகம் முச்ச பேர் குடியா வாட்டர் கேன்ல தண்ணி எடுத்து போக சொல்ல தெரியும்.
என்ன பார்த்தா சொல்ற அப்படியே
என்ன இல்லை புண்ணாக்கு.
மடையனே. இளவரசி, ஜாக்கிரதை, பார்ப்பது சிறிய பெண்ணாக காட்சியளிக்கிறாய்.
டேய் மூடுற வாய. அடி கருணாகா, வாழ வழி இல்லாமல் வடநாட்டிலிருந்து எங்களுடைய நாட்டுக்கு பிழைக்க வந்த ஒரு வேலைக்காரன் நாய்.
அதே கருணாக
ஆ ஆ அடப்பாவி, நல்லா தானே கோழி கறியை வாரி வாரி சேராருண்ணா.
வேலைக்காரனாய்
இப்படி அம்மா மனுஷன் கறியை கடிப்பாங்க. மனுஷன் கறியை எவனா சாப்பிடுவாங்களா?
யாரா சாப்பிடுவான்?
சாப்பிட்றோம்.
யார் இது?
யூடியூப்ப பார்க்கலையா? அப்போ கலையரசன் ஏன் ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு.
டேய், அது மட்டுமா, நாங்கள் தரக்கூடிய ஊதியத்தை வைத்து பிழைக்கக்கூடிய ஒரு வேலைக்காரன் நாயுடு நீதிமன்றத்தில் நான் பேசக்கூடாதா? உனக்கு என்ன தகுதி தராதரம் இருக்கின்றது?
வேலைக்காரனாய்
நீதிமன்றத்தில் நான் பேசக்கூடாதா? ஏய், இப்பொழுது ஒன்று கூறுகின்றேன், அதை செவிகொடுத்து கேட்க வேண்டும்.
இப்போது கூட கூறுகிறேன், பேசாமல் அமைதியாக சென்று விட்டால் உனக்கு நல்லது. இல்லை என்றால் பின் விளைவு என்ன ஆகும் என்று உனக்கே தெரியாது.
இது
ஜாக்கிரதை.
டேய்,
பணங்காட்டு நரி.
உனக்கு சலசலப்பு காட்டப்பட்டேன் நான்.
சபா
ஜாக்கிரதை.
இதுக்கப்புறம் வாயை திறக்க மாட்டேன், எதுவும் கேட்க மாட்டேன்.
வாடி.
டேய், இப்பொழுது மட்டும் கூறுகின்றேன், அதை செவி கொடுத்து கேட்க வேண்டும்.
என்ன
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும் மீண்டும் தர்மமே வேண்டும்.
சூத்து கைவம்மா,
டேய், இன்று தப்பித்து விடலாம் என்றாவது நாள் நிச்சயமாக என்னிடத்தில் அகப்படுவாய்.
சூத்து கைவம்மா.
நானா?
அப்பொழுது உனக்கு தகுந்த தண்டனை வரப்போட்ட.
ஓடா ஓடி ஓடி ஓடா ஊரா முட்டி சேர ஓடி காலையில் அப்பா கொத்த தலைவர் எழுநூறு ரூபாய் பிடிச்சிருவாரு.
ஒரு பொட்டை சிறுக்கி இந்த சிங்கத்தை பார்த்து என்ன வார்த்தை கூறுகிறார்?
தர்மத்தின் சூத்து கைவம்மா.
தர்மத்தின் வாழ்வு தானே தூது கவம் என்று சொல்லிவிட்டு சொல்கிறார். ஒரு பட்டை சிறுக்கி உறவாடி கெடுக்க வேண்டும்.
பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை எடுத்தார், ஒரு விளக்கு அணைத்தார், ஒருத்தன் விட்டு தாலி அறுத்தா.
வேட்டை காணலாம், மறுவிளக்கு எரியும். நம்ம தாலி ஏய், விட மாட்டேன், நேரம் வரட்டும், விடலாமா அவளை?
அடா தாலி அறுத்த பாடு. நம்மை அவமானப்படுத்திய இளவரசி வழிக்கு.
விடக்கூடாது.
ஆ.